ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB three D X Poclain வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே புக் நாட்கள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் என்னுடைய ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இந்த வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. சங்ககிரி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. ஒரே ஓனர், ஒரு கைப்பட ஓடுன வண்டிங்கிறனால வண்டி வந்து வெல் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஆயில் சீரிஸில் பக்காவான மெயின்டெனன்ஸுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. இந்த பொக்லின் வண்டியை ஃப்ரண்ட் பக்கெட்டு பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. அதே மாதிரி முன்னாடி பேக் பக்கெட் பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. ஃப்ரண்ட் பின்னு புஷ்ஷு, பேக் பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. டோப் பிளேட்டு, வால் பிளாக்கு தரமான கண்டிஷனுங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சங்ககிரி அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. ஆர்சி ஓனர் கையிலே இந்த வண்டி வச்சிருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின் காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.